இந்த இவங்களுக்கான சொத்தை பற்றி இஸ்லாம் எங்கே சொல்லுது? இப்போ உறவுகள் நம்ம வார சந்தர்ப்பத்தில் சொத்து என்று வந்தால் கன்ஃபார்மாக யார் இருப்பாங்க? முதலாக கணவன் மனைவி, கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், இவங்களோட சொத்து சேரும். அடுத்தது பிள்ளைகள், அடுத்தது தாய் தந்தை. சொத்தை பற்றி வாரது. இப்போ நம்ம படிக்கிற சந்தர்ப்பத்தில் எப்போ படி எப்போ எப்போ நம்ம விளங்கிக்கிறோம்னு சொன்னால், கணவன் மனைவி என்றது ஒரு விதிவிலக்காக பா பார்க்கப்படும். திரு அந்த சொத்து சேர்றதில் அவங்க வந்து திருமண உறவின் காரணமாக அவங்களுக்கு அவங்களுக்கு அது கிடைக்கிது. ஏன்னா மூணு காரணமாக சொத்து என்ன செய்யும் போகும். அதில் திருமண உறவு காரணமாக இவங்களுக்கு சொத்து போகுது. அடுத்த தாய் தந்தை இருந்தால் அவங்களுக்கு என்ன செய்யும்? சொத்து போகும். அடுத்தது பிள்ளைகளுக்கு சொத்து போகுது. பிள்ளைகளில் ஆண் மகன் இருந்தாலும் வேறு யாருக்கும் சொத்து போகாது. அதாவது நான் சொல்கிற ஹவாசி கிளை பகுதிகளுக்கு இந்த இந்த சாரி ஓரப்பகுதிகளுக்கு போகாது. சொத்து எப்பயும் கணவன் மனைவிக்கு போகும், கன்ஃபார்மாக போகிறவங்க. தாய் தந்தை எப்பயுமே போகும், பிள்ளைகளுக்கு எப்பயுமே என்ன செய்யும் போகும். இவங்களை தாண்டி போகிறதா இருந்தால் நிபந்தனைகள் இருக்குது. இவங்களுக்கு எப்போ இவங்க எல்லாருக்கும் எப்பயுமே என்ன செய்யும் இருந்து கொண்டிருக்கும். அஸ்ஹாபுல் ஃபுரூத் இவங்க, அதாவது மகன்மார்கள் அஸ்ஹாபுல் ஃபுரூத் அல்ல, அசபாக்கள். அடுத்தது இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. கணவனுக்கு எவ்வளோ கொடுக்கணும் கொடுத்தாச்சு, மனைவிக்கு எவ்வளோ கொடுக்கணும் கொடுத்தாச்சு, தாய் தந்தைக்கு எவ்வளோ கொடுக்கணும் கொடுத்தாச்சு, எஞ்சி இதெல்லாம் மகனுக்கு என்ன செஞ்சிடும் போயிடும். அதான் அசபாக்காரர்கள்னு சொல்கிறது. இது அல்லாமல் அடுத்ததை தாண்டோடுமாக இருந்தால் சகோதரர்களுக்கு போகணுமா இருந்தால் என்ன சட்டம் நம்ம படிச்சுக்கிறோம்? தந்தையும் மகனும் இல்லாமல் இருக்கணும். மகன் மட்டும் இல்லாமல் இல்லை, தந்தையும் இல்லாமல் இருக்கணும், மகனும் இல்லாமல் இருக்கணும். மகள் இருந்தாலும் தாய் இருந்தாலும் சகோதர சகோதரர்களுக்கு போகும். ஒரே ஒரு கருத்து முரண்பாடிக்கு தந்தையுடைய தந்தை இருக்கிறார், அவர் தந்தையுடைய ஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்போ சகோதரர்களுக்கு போகுமான்னு கருத்து முரண்பாடு ஒன்று இருக்குது. இப்போ சகோதரர்களுக்கு போகிற சந்தர்ப்பத்தில் யார் சகோதரர்கள் அது புரிஞ்சுக்கிறணும். மௌத்தாயினோடைய சகோதரர்கள். எப்பயும் சொத்து பேசுகிற சந்தர்ப்பத்தில் பாப்பாவுக்கு போகும் உமாவுக்கு போகும்னு பேசிடக்கூடாது. மௌத்தாயினவரோட பாப்பாவுக்கு போகும், இல்லாட்டி நான் ஏன்னா பாப்பா தான் மௌத்தாகி அவருக்கு எப்படி போகும்னு கேட்டுருவோம், வணங்கிட்டா. அதனால மௌத்தாகியவருடைய மையத்துடைய அப்படின்னு பேசிக்கோ, சேர்த்துடணும். ஒரு நீங்கள் பேசுகிற யார் எப்போ பேசினாலும் விளங்கப்படுத்துகிற சந்தர்ப்பத்தில் எப்படி சொல்லியிருக்கேன்னா மௌத்தாகினவருடைய மையத்துடைய, இதை வார்த்தையை சேர்த்துக்கோங்க. இப்போ மௌத்தாகினவருடைய தந்தையும் இல்லை, மகளும் இல்லை, சரியா? சாரி, இந்த மௌத்தாவோட தந்தை இல்லை மகனும் இல்லைன்னா சகோதர சகோதரிகளுக்கு என்ன செய்யும் போகும். இவங்களுக்கெல்லாம் போன பிறகு சகோதர சகோதரிகளுக்கு என்ன செய்ய போகும். எப்பயுமே சகோதர சகோதரி இஸ்லாத்தில் மூணு பகுதியே, ஒன்று விட்ட சகோதரர்கள், தாய் வழி சகோதரர்கள் சகோதரிகள், தந்தை வழி சகோதர சகோதரர். அதாவது தாய் ஒன்று தந்தை வேறு, அடுத்த தந்தை என்னது, அதாவது தந்தை ஒன்று தாய் வேறு, தாய் தந்தை உண்டு. அதான் ஒன்று விட்டு சகோதர சகோதரிகள்ன்றது இப்படி இருக்கு. இது பலதார திருமணத்தாலையும் வரலாம், மௌத்துக்கு பின்னால் மௌத்துக்கு பின்னால் திருமணம் முடிச்சதுனாலையும் என்ன செய்யலாம், இந்த நிலைமை ஏற்படலாம். இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இப்போ சகோதர சகோதரர்களுக்கு போனால் மௌத்தாகினவருடைய சகோதர சகோதரன் யாரு? அவருடைய சொந்த சகோதரர். இந்த செக்ஷன் அல் இது வரைக்கும் எல்லாருக்கும் ஓகே, இதெல்லாம் உறவு சொந்தங்கள் போகிறது தான். இப்போ இது எதில் வருதுன்னு சொன்னால் இந்த சப்ஜெக்ட் இதில் இல்லை, இது மெயின் சப்ஜெக்ட் ரெண்டு இடத்துல இவங்கள்ட்ட சம்மந்தப்படுது.
ஒன்று சொல்லுவாங்க மீராசு தவில் அர்ஹாம் அப்படின்னுவாங்க. மீராசு தவில் அர்ஹாம், அர்ஹாம் தாய் வழி சொந்தங்கள்னு சொல்லுவாங்க. அதுக்கு சொல்லுவாங்க ரஹம், அதாவது ரஹிம், அந்த குடல்வாழ் சொந்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களுக்கு சொத்து போகுமா இல்லையாண்டே ஒரு கருத்து முரண்பாடு இருக்குது. இதை தாண்டி தான் அது, இதை தாண்டி தான் அது. அதாவது தாயால் அவங்க சொந்தமாகுவாங்க, தாயால் என்ன செய்வாங்க, அவங்க சொந்தமாகுவாங்க. அதுக்கு சிம்பிளாக ஒரு காய்தா என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு சொத்து கிடைக்க போகிறதுக்கு இவங்களுக்கு இடையில ஒரு பெண் இருப்பான்ட்டுவாங்க. அல் முத்லி பிம்ரா, ஒரு பெண் இருப்பாங்க. உதாரணமாக இப்படி எடுத்துங்களேன், தாயுடைய சகோதரனுக்கு சொத்து போகிறதுன்னு வைங்க, மௌத்தாகினவருடைய தாயுடைய சகோதரனுக்கு சொத்து போகிறது. மௌத்தாகின, இப்போ நான் ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன், இப்போ நான் அடுத்த கட்டத்துக்கு வரேன். மௌத்தாகினவருடைய சகோதரன் அல்ல, மௌத்தாகினவருடைய சகோதரி அல்ல, மௌத்தாகினவருடைய தாயுடைய சகோதரன், தாயுடைய சகோதரி, இப்படி. இப்போ மௌத்தாகினவருடைய தாயுடைய சகோதரனுக்கு இடையில ஒரு பெண் இருக்கிறார், அதனால தான் அவருக்கு போகுது சொத்து. யார் பெண்? தாய். மௌத்தாகினவருக்கு ஒரு தாய், அந்த தாயால தான் அந்த சகோதரன் சொந்தமாகிறாரு. இப்படி வாரது எல்லாமே தவில் அர்ஹாம்னுவாங்க. நீங்கள் யாரை பார்த்தாலும் அப்படி வழங்கும், உங்களுக்கு யாரை பார்த்தாலும் வழங்கும். உதாரணமாக உம்மோட வாப்பா, உம்மாவுடைய பாப்பாவுக்கு சொத்து போகுமானா, இப்போ உம்மா வழியாக உம்மாவால தான் அவர் சொத்து. அப்போ இடையில யார் இருக்கிறா? தாய்க்கிற மௌத்தாகினவருடைய தாயுடைய தந்தை. அப்படின்னா இதெல்லாம் தவில் அர்ஹாம். தா ஒரு பெண் தான் அவரை என்ன செய்யும், அந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இதை நீங்கள் பட்டியல் போட தேவையில்லை, இப்படி வச்சா சரி. அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட சொத்துக்கு காரணமாக அந்த பெண் வழியான உறவு இருக்கும். த பெத்தெடுத்த தாயும் தந்தையும் யோசிச்சிடப்படாது, அது எல்லா இடத்துலையுமே பெத்தெடுத்த தாய் தந்தை என்ற அடிப்படையில் இல்லை. அப்படின்னா பிள்ளைகளுக்கும் அப்படி தான் சொத்து போகிற அர்த்தமாயிரும். அதல்ல, இவங்களுக்கு சொத்து போகிறதுக்கு இவங்க தாயாக இருந்தது தான் காரணம். அது சகோதரருக்கு என்ன செய்யுது, போய் சேருதுன்னு காரணமாகிக்கும். எனவே இது ஒரு பகுதி. இந்த அடிப்படையில் தான் இப்போ இவங்க வாராங்க. இதில் இன்னொரு பகுதி இருக்குது. அது யார் அப்படின்னு சொன்னால் இப்னுல் அம். இப்போ தந்தையுடைய சகோதரன், தந்தையுடைய சகோதரனுக்கு அது இல்லை, தாயுடைய சகோதரனுக்கு தாய் வாரா, தந்தையுடைய சகோதரனுக்கு பெண் ஒன்று இடையில வரலையே. அதனால தந்தையுடைய சகோதரன், மௌத்தாயினருடைய தந்தையுடைய சகோதரன், சட்டம் நாங்கள் நாளை படிப்போம். இப்போ நம்ம படிக்கிற தந்தையுடைய சகோதரனுடைய மகன், இவங்களும் தவுல் அர்ஹாம் அல்ல. ஏ இடையில எந்த பெண் சப்ஜெக்ட்டும் வரல. இதில் தானே யோசிக்கப்படாது, பெண்ணால தானே அவர் புறந்திரிப்பாருண்டு அதை யோசிச்சிடக்கூடாது, சரியா? சொத்து வகாரத்துக்கு அதுக்கு முன்னால் ஒரு பெண் காரணமாக இருக்கிறேன்டா அவங்களுக்கும் சொத்து போகும். அதனாலன்றது இங்கே நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய என்னன்னா, மௌத்தாகினவருடைய தந்தையுடைய சகோதரன் பாஸ் ஆகிறதுக்கு எதுவும் இல்லை, தந்தையுடைய சகோதரன் அவங்க, சரியா? பெண்ணுக்கு தான் புறத்தி, அது வேறு. அவங்க இடையில ஒரு பெண் என்ன செய்ய இல்லை. இங்கே அப்படி இல்லை, மௌத்தாயினவருடைய தாய் அப்படின்னு சொல்லிடுறோம், அவருடைய சகோதரன். அப்போ இங்கே பெற்றெடுக்காத ஒரு தாயுடைய சம்பந்தம் அந்த இடத்துல அவருக்கு ஏற்படுது. அதனால் அவருக்கு சொத்து தவுல் அர்ஹாம், இரத்த உறவுகளுக்கான சொத்து என்ற பகுதிக்குள் அது போகும். இப்போ இந்த இடத்துல தந்தையுடைய சகோதரன், தந்தையுடைய சகோதரனுடைய பிள்ளை, அப்போ அம் இப்னுல் அம்.
இவங்களுக்கு எப்போ முதல்ல இதை முடிச்சிருவோம். இவங்களுக்கு எப்போ சொத்து போ, இவங்களும் அசபா தான். இவங்க அசபான்னு சொன்னால் எஞ்சியதை எடுப்பவர்கள்னு வாங்க. உங்களுக்கு அஸ்ஹாபுல் ஃபுரூதுன்னா கணக்கு குர்ஆன்ல வந்திருக்கு. குர்ஆன்ல எப்படி கணக்கு வரும்? அரைவாசி வந்திருக்குது, ரெண்டில் ஒன்று வந்திருக்குது, மூணுல ஒன்று வந்திருக்குது, நாலில் ஒன்று வந்திருக்குது, அதே போல் ஆறில் ஒன்று வந்திருக்குது, எட்டில் ஒன்று வந்திருக்குது. இது அஸ்ஹாபுல் ஃபுரூதுன்ற. அஸ்ஹாபுல் ஃபுரூதுன்னு சொன்னால் என்ன? அப்புறம் மூணில் ரெண்டு வந்திருக்குது. அஸ்ஹாபுல் ஃபுரூதுன்னா என்ன? அவர்களுக்கு ஃபர்து சொல்லப்பட்டு விட்டது. முதல்ல அதெல்லாம் கொடுத்துடணும். அதுக்கு புறம் மிஞ்சிறதை யார் எடுப்பாங்கன்னு சொன்னால் அசபாக்காரர்கள். மகனெல்லாம் எஞ்சிற எடுக்கிறது தான், அவன் தான் கூடுதல் எடுத்துகிட்டு போகிற பெரும்பாலும். சரியா? இப்போ உதாரணமாக மௌத்தாயினவருக்கு தந்தை இருக்கிறாரு, மௌத்தாயினவருக்கு மனைவிக்கிறான், பிள்ளை மிக்கிறான். அவன் மனைவிக்கு எட்டில் ஒன்று போயிடும். அப்புறம் தந்தை இருக்கிறான்னு பார்க்குறது. ஆ தந்தை இருக்கிறார், தந்தைக்கு அப்போ ஆறில் ஒன்று, தாய்க்கும் என்ன ஆறு ஒன்று, பிள்ளை இருந்தால் ஆறில் ஒன்று தானே, ஆறில் ஒன்று. அப்போ இவங்களுக்கு ஆறில் ஒன்று, அவங்களுக்கு ஆறில் ஒன்று போகும், இவங்களுக்கு எட்டில் ஒன்று போகும். பேலன்ஸ் எல்லாம் யாருக்கு? மகனுக்கு. மகள் ஒருத்தர் இருந்துட்டான்னு சொன்னால் அப்போ ஆம்பளைக்கு ரெண்டு மடங்கு, பெண்ணுக்கு ஒரு மடங்கு அப்படின்னு சொல்லி அது போயிடும். இப்போ நீங்கள் பாருங்கள், இவங்களுக்கு இவங்க யாரும் இல்லை, தந்தையும் இல்லை, தாயும் இல்லை, மகனும் இல்லை, மகளும் இல்லை. அப்போ மாமாலாம் நேரத்தோடலாம் என்ட்ரி ஆகலாது இல்லை. ஆனால் மௌத்தாயினவருக்கு சகோதரர் இருக்கிறார். அப்பையும் மாமா அமைதி தான். மாமாவோட புள்ள மாமா அமைதினா மாமா மாமால, அதாவது தந்தையுடைய சகோதரர் பெரியப்பான்னு வச்சுக்கிறோம், பெரியப்பா அமைதி தான். மௌத்தாயினவருக்கு சகோதரரும் இல்லை, சகோதரி இருக்கிறார். அப்ப இவர் என்ன செய்யலாது, என்ட்ராக இயலாது. சகோதரியோட பலம் இருக்குது. சகோதரரோட ஆண் பிள்ளை இருக்கிறா, அப்பயும் என்ன செய்யாது, ச மௌத்தாயினோட சகோதரருடைய ஆண் பிள்ளை இருக்கிறா, அப்ப என்றால. இவங்கெல்லாம் இல்லாமல் போகிற கட்டத்தில் பார்க்குறாங்க, மௌத்தாகினவருக்கு அவரோட வாப்பட வாப்பாவும் இல்லை, மௌத்தாகினவருக்கு வாப்பாவும் இல்லை, அவருக்கு வாப்பட வாப்பா வாப்பட வாப்பட வாப்பா நூற்றி நாற்பதில் உட்காந்துருக்கிறான்னு வைங்களேன், சொத்து அங்கே தான் போயிடும். சரியா? அந்த மேலுக்கு போயிடும். அப்படியும் இல்லை, பே பேரண்ட மகண்ட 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 மகன் ஒருத்தனிக்கிறான், அப்பையும் இவருக்கு வரையலாது. யாருமே இல்லை. இப்போ இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மௌத்தாயினவரோட வாப்பாட, இந்த மௌத்தாயினவரோட உம்மாட ஒரு சகோதரி இருக்கிறா, மௌத்தாகினவரோட உம்மாட சகோதரியோட புள்ளை இருக்கிறா, மௌத்தாகினவரோட வாப்பட சகோதரன் ஒருத்தர் இருக்கிறாரு, ம மௌத்தாகினவரோட வாப்பட சகோதரன் புள்ளை ஒருத்தர் இருக்கிறார். இப்போ இவங்க இந்த வலது சைடெல்லாம் கேன்சல் ஆயிரும். எது நான் சொன்னது தவில் அர்ஹாமுடு, ஒரு பெண் நடுவில் இருந்து வரக்கூடிய அந்த சொந்தமெல்லாம் கேன்சல் ஆயிரும். இங்கே வாப்ப வாப்ப மௌத்தாகினவருடைய வாப்பர் வாப்பாவுடைய சகோதரருடைய மகனிக்கார், அவரு கேன்சல் ஆயிடுவார். மௌத்தாகினவருடைய வாப்பாவுடைய சகோதரன் அத்தனை சொத்தை என்ன செஞ்சிருவார், எடுத்துட்டு போயிடுவார். முழு சொத்தை அவருக்கு என்ன செஞ்சிடும், போயிடும். மகனுக்கு கவலைக்காது, ஏண்டா ஹெட்டுக்கு தானே போய்க்கின்னு மகனே கவலைக்காது. மற்றவங்களுக்கு என்ன அது இல்லை.
இதை நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிறோம். ஒவ்வொரு சமுதாயத்தில் சூழ்நிலையில இருந்தால் சட்டத்தை விளங்கணும். இப்போ அவங்க அவங்களுக்கு சொத்து போகாது கவலைப்பட தேவையில்லை. அவங்க திருமணம் பெண் மூலம் தானே அங்கே வருது. அவங்க இன்னொரு இடத்துல திருமணம் முடிச்சிக்கிறாங்க, அவங்க இன்னொருவருக்கு ஆண் வழி சொந்தத்தில் இருப்பாங்க. எங்களுக்கு தான் பெண் வழி சொந்தத்தில் இருக்கிறாங்க. அவங்க இன்னொரு இடத்துல ஆண் வழி சொந்தத்தில் என்ன செய்வாங்க இருப்பாங்க, அவங்களுக்கு சொத்து போக தான் செய்யும். அதனால் அது இஸ்லாம் சரியாக பிரிச்சு சரியான இடத்துல என்ன செஞ்சு பிரிச்சிருக்கு. ரைட். இப்போ இது ஒரு பகுதியா. அப்போ இப்போ எப்போ இவங்களுக்கு சொத்து போகும்னு உங்களுக்கு விளங்கிட்டு, அம்முக்கு எப்போ போகும், அப்புறம் இப்னுல் அம்முக்கு எப்போ போகும்னு அவர் இல்லாட்டி, அவர் இல்லைண்டா இந்த தாய் வழியில சகோதரன் இருந்தாலும் சரி, சகோதரனோட பிள்ளைகள் இருந்தாலும், தா அதான் மௌத்தாகினவருடைய தாயுடைய சகோதரன் சகோதர பிள்ளைகள் இருந்தாலும் சரி, இங்கே மௌத்தாகினவருடைய தந்தையுடைய சகோதரன் புள்ள ஆம்பளை புள்ள இருந்துட்டான்னா அவங்களுக்கு சொத்து என்ன செஞ்சிட்டு போயிடும். இந்த ஆம்பளை புள்ள மூணு வகையில் வரையலும். இந்த பெரிய தந்தையும் மூணு வகையில் வரலாம். மௌத்தாகினவருடைய பெரிய தந்தை மூணு வகையில் வரலாமே. பெரிய தந்தை எப்படி இவர் என் வாப்பாக்கு அவர் எப்படி சொந்தம்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று விட்டு பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க உம்மா வழியாக ரெண்டு பேரும் என்ன சொந்தம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து தந்தை வழியாக என்னது சொந்தம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல தான் அவருக்கு பிறக்கிற பிள்ளையும். சரியா? இந்த ஒரு பகுதி இருக்குது. எனவே இவங்களுக்கு சொத்து போகிற நேரம் அதுதான். இது வந்து அனுபவ ரீதியாக நிறைய பேருக்கு கிடைக்கிற குறவு. எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. இந்த சொத்து வந்து எங்கள் குடும்பத்துக்குள்ளேயே இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சு, அதுவும் எப்படி கிடைச்சாரு சொன்னால், மௌத்தாகினவருடைய ஏற்கனவே விவாகரத்து செய்யப்பட்ட மனைவிக்கிறாங்களே அவங்களோட புள்ள வழியால் ஒரு லிஸ்ட்டுக்கு அதை என்ன செஞ்சுட்டு அது போயிட்டு மௌத்தாகினவருடைய ஏற்கனவே விவாகரத்து செய்யப்பட்ட அந்த புள்ள வழியால் போகுது. அது ஒரு பாப்பா. அதாவது இப்போ மௌத்தாகினவருக்குன்ற ஒரு ச சகோதரர் இருப்பாங்களே, இந்த இந்த மௌத்தாகினவருடைய சகோதர சகோதரிகள் எந்த லிஸ்ட்டுக்குள்ளே வருவாங்க அப்படின்றதுக்கான சில சட்டங்கள் இருக்குது. அந்த அடிப்படையில் அவங்களோட அவர் ஏற்கனவே உள்ள கல்யாணத்தில் உள்ள பிள்ளைக்கு எத்தனை போகும், பேலன்ஸ் எங்கே போகும்னு அது ஒரு பகுதி போச்சு. ஏன்னா எல்லாம் பொம்பளை பிள்ளை. அது எப்போ நடக்குமெண்டா, மௌத்தாயினவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை, மௌத்தாயினவருக்கு வாப்பா இல்லை, மௌத்தாயினவருக்கு ஆம்பளை பிள்ளையும் இல்லை. இப்போதான் அப்போ அவரோட பிள்ளைகளுக்கு இன்னொரு பிள்ளைக்கு ஏற்கனவே ஒரு மனைவி மூலம் இன்னொரு பிள்ளை இருக்குது. அப்போ மூணு பொம்பளை பிள்ளை ஆயிட்டு, இன்னொரு மனைவி மூலம் இன்னொரு மூணு பிள்ளை, அவங்கள டைவோர்ஸ்டு. ஆனால் மூணு பொம்பளை பிள்ளை ஆயிட்டு. இப்போ மூணு பொம்பளை பிள்ளையா, இந்த மூணு பொம்பளை பிள்ளைகளுக்கும் பிறகு மிஞ்சத்தை எடுக்கிறது யாரு? எஞ்சியதை எடுக்கணுமே. அப்போ எஞ்சியதை எடுக்கிறதுக்கு பார்த்தா எந்த ஆம்பளையும் இல்லை, வாப்பாவுடைய மௌத்தாகினவருடைய வாப்பாட சகோதரனுக்கு போகணும், அவர் இல்லை. சகோதரன் பிள்ளைக்கு போகணும். பிள்ளைக்கு போனால் அங்கே பிள்ளைகளில் பொம்பளை பிள்ளை ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க, ஆம்பளை பிள்ளை இருக்கிறாங்க. ஆம்பளை பிள்ளை தானே எடுத்துருவார். எல்லாத்தையும் எல்லாத்தையும் யார் எடுத்துருவார்? ஆம்பளை புள்ள எடுத்துருவாங்க. அந்த ஆம்பளை புள்ள என்ன செஞ்சாச்சு, அதை எடுத்துட்டு போயாச்சு. இது அந்த சட்டம், இப்னுல் அம்முக்குரிய சட்டம் இது. சரியா? அதுக்கு பிறகு அவங்களோட சகோதரியுடைய மகன் இருப்பார், அவங்களுக்கெல்லாம் போகாது. வா மௌத்தாயினருடைய வாப்பாவுடைய சகோதரியுடைய மகனுக்கெல்லாம் போகாது. சகோதரர் இருந்தால் இதுதான் நான் சொன்னேன், அந்த சகோதரி என்று வந்துட்டாலே ஒரு பெண் வழி கடத்தப்படுதுன்னு சொல்லி தவில் அர்ஹாமுக்குள்ள வந்துருவாங்க. பெண் என்ற அந்த இடத்துல வந்து அதுக்கு அடுத்த வார தரப்பெல்லாம் வந்து அந்த ரத்த உறவுகளுக்கு வந்துருவாங்க. அப்போ எப்படி வரும்னா, மௌத்தாகினவருடைய தந்தையுடைய சகோதரர், சகோதரருடைய ஆண் பிள்ளை, இதுதான் முதல். அவருக்கு எல்லாம் போயிட்டு.
அப்போ தான் அந்த சட்டம் அவங்க சில சகோதர சகோதரர்கள் அங்கே இந்த சட்ட நேரத்தோட தெரிஞ்சிக்கலாமே அப்படின்றதுக்கு வேறு வேறு காரணங்கள். சரியா? அது ஒரு பகுதி. சின்ன சொத்தண்டா அப்படி இருக்கும், பெரிய சொத்தண்டா எப்படி இருக்கும்? இது இது இவங்களுக்கு போகிற சொத்து இதுதான், இப்னுல் அம்முக்கு போகிற சொத்து இதுதான். ஆனால் அந்த சகோதரி தானே, மௌத்தாயினவருடைய சகோதரி யாரு மௌத்தாகிறாரோ அவருடைய தந்தையுடைய சகோதரிக்கிறாங்களே, அவரை இவர் தடுத்துருவார். இவர் என்ன செஞ்சிருவார்? தடுத்துருவார். அவங்களுக்கு சொத்து என்ன செய்யாது, போகாது. எத்தனை சகோதரி இருந்தால் அவங்களுக்கு சொத்து என்ன செய்யாது, அது போகாதுன்றதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு அம்சம். இந்த பகுதி வந்தீங்கன்னா தவில் அர்ஹாமுக்கும் இதே தான் சட்டம். இவங்க யாருமே இல்லை, இந்த அம்மும் இல்லை, மௌத்தாகினவருடைய தந்தையுடைய சகோதரர் இல்லை, சகோதரருடைய ஆண் பிள்ளைகள் இல்லை என்ற ஒரு நிலைமை இருந்தால் அப்போ என்ன செய்யுமெண்டா, இங்கே சகோதரிகளுடைய பிள்ளைகள், இப்போ இப்போ சகோதரிகள் தேவையில்லை, மௌத்தாகினவருடைய சகோதரிகள் தேவையில்லை, இந்த அந்த மௌத்தாகினவருடைய தாய் வழியுடைய சகோதரிகள் தேவையில்லை, சகோதரியுடைய பிள்ளைகள் தானே பார்க்குறோம். சகோதரருடைய பிள்ளைகள் சகோதரியுடைய பிள்ளைகளை தான் நம்ம பார்க்குறோம். இந்த பிள்ளைகளுக்கு அவங்களாம் இல்லாமல் போகிற டைமில் தான் இவங்களுக்கு என்ன செய்யும் வரும். இப்போ நான் சொன்னாக்களெல்லாம் இல்லாமல் போய் இந்த மௌத்தாகினவருடைய சகோதரருடைய சகோதர சகோதரிகள் இல்லாமல் போனால் தான் பிள்ளைகளுக்கு என்ன செய்யும் வரும். இந்த வார டைமில் என்ன சட்டம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால், இவங்களுக்கு மேலுள்ளவங்களுக்கு என்ன சட்டமோ அதை கொடுங்கன்றாங்க. இவங்களுக்கு மேலுள்ளவங்களுக்கு நீங்கள் என்ன சட்டத்தை கொடுப்பீங்களோ அந்த சட்டம் தான் இவங்களுக்கு என்ன செய்யும் வரும். அவங்களுக்கு என்ன சட்டத்தை கொடுப்பீங்கன்னா அதுக்கு மேல் உள்ளவங்களுக்குரிய சட்டத்தை நீங்கள் என்ன செய்வீங்க, கொடுப்பீங்க. எப்படின்னு பாருங்க. ஒரு ஆள் மௌத்தாகிறார், ஒரு ஆள் மௌத்தாகினாரண்டா அவங்களுடைய தாய், தாய்க்கு தானே போகணும். தாய்க்கு ரெண்டு கட்டம் இருக்கு. மௌத்தாயினவருக்கு பிள்ளை இருந்தால் ஆறில் ஒன்று போகும், மௌத்தாயினவருக்கு பிள்ளை இல்லாட்டி மூணில் ஒன்று போகும். மௌத்தாயினவருக்கு பிள்ளை இருந்தால் ஆறில் ஒன்று போகும். நம்ம மௌத்தாகினா நமக்கு பிள்ளை இருந்தால் நம்மளோட உமாக்கு என்ன செய்யும், ஆறில் ஒன்று போகும். நமக்கு பிள்ளை இல்லைன்னா நம்மளோட உமாக்கு என்ன செய்யும், மூணில் ஒன்று என்ன செய்யும், போகும். இதான சட்டம். ரைட். இப்போ நம்ம உம்மா இல்லை, நான் சொன்ன மாதிரி மற்றவங்களும் இல்லை, அந்த லிஸ்ட்டில் கிடைக்கிறவங்களாம் இல்லை, தாய் வழி சொந்தம் மட்டும் தான் இருக்கு. நம்ம அது உம்மா இல்லை. உம்மாவுக்கு என்ன போகும்? இப்போ பிள்ளையும் இல்லை, யாரும் இல்லை, உம்மாவும் இல்லை. உம்மா இருந்துட்டு தான் என்ன பேத்திக்கு, மூணுல ஒன்று பேத்திக்கும். உம்மா இருந்தால் மூணுல ஒன்று பேத்திக்கும். உம்மா இல்லை சகோதரிக்கிறா, உம்மோட சகோதரி எவ்வளோ போகணும், மூணுல ஒன்று போகணும். அதை அங்கே கொடுங்கன்ற, இதுக்கு போகிறது அவங்களுக்கு கொடுங்கன்றா, மூணுல ஒன்று போகணும். உம்மாவும் இல்லை, உம்மோட சகோதரியும் இல்லை, அவங்களோட புள்ள தான் இருக்கிறாங்க. மூணுல ஒன்று என்ன செய்யுங்க, அங்கே பிள்ளைக்கு கொடுங்க. இந்த மூணில் ஒன்று அவங்கள நிறைய பிள்ளை அளிக்கிறாங்க. ஆணுக்கு ரெண்டு மடங்கு, பெண்ணுக்கு ஒரு மடங்குன்னு என்ன செய்யுங்க, பிரித்து கொடுங்க. இதில் மட்டும் சின்ன கருத்து முரண்பாடு, சமமாக பிரிச்சுடணுமா அல்லது ஆணுக்கு ரெண்டு மடங்கு பெண்ணுக்கு ஒரு மடங்குன்னு என்ன செய்யணும், கொடுக்கணுமான்னு கருத்து முரண்பாடு மட்டும் இருக்கு. அப்போ சிம்பிளாக சொத்து சட்டத்தில் நீங்கள் இங்கே என்ன விளங்கிக்கணும்னு சொன்னால், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமா இதில் தாயோட இடம் தான் வரும் அவங்களுக்கு.
தாய் இல்லை. இப்போ தாய் இல்லைன்ற கூட தாய் மட்டும் தான் இல்லைன்னு நினச்சிடக்கூடாது. நான் சொன்ன பட்டியலே யாருமே இல்லை. மௌத்தாயினவருக்கு தாய் இல்லை. இப்போ தாய் தான் பேலன்ஸு, தாய் இல்லை. தாயிட சகோதரர் நிற்கிறாருன்னு வைங்களேன், இப்போ சகோதரருக்கும் மூணு ஒன்று தான். அதான் புரிஞ்சுக்கொள்ளணும். அதாவது தாய்க்கு கிடைக்க வேண்டியது தான் தாயுடைய சகோதரருக்கும் கிடைக்கும், தாயுடைய சகோதரிக்கும் என்ன செய்யும் கிடைக்கும். அவங்களுக்கு மூணில் ஒன்று தான் கிடைக்கும். சரியா? மூணில் ஒன்று கிடைக்கும் அப்படின்ட்டு இருந்தால் ரெண்டு பேர் இருந்தால் மூணில் ஒன்று தான் என்ன செய்கிறோம், பங்குதாரர்களாக என்ன செய்வாங்க, அந்த மூணில் ஒன்றுக்குள்ளே தான் அவங்க பங்குதாரர்களாக என்ன செய்வாங்க, மாறுவாங்க. இப்போ தா தாய் இல்லை, தந்தை அந்த சகோதரர் இருக்கிறார், தாயுடைய சகோதரி, அவருக்கு மூணில் ஒன்று போகும். சகோதரர் இல்லை, அவங்களோட பிள்ளைக்கிறான்னா அவருக்கு மூணில் ஒன்று தான் என்ன செய்யும் போகும். அவங்களுக்கு நிறைய பிள்ளைக்கிறாங்கன்னா ஆணுக்கு ரெண்டு மடங்கு பெண்ணுக்கு ஒரு மடங்கு போகும். இல்லைண்டா சில அறிஞர் காலத்தில் சமமாக என்ன செய்யணும், பிரிக்கணும். இதான் இவங்களோட சொத்து. சரியா? இதுக்கு மேலே நம்ம போகிறது நல்லதில்லை. ஏண்டா இது இதே கொஞ்சம் என்ன செய்யும், நம்ம திருப்பி திருப்பி ச மௌத்தானவருடைய சகோதரருடைய பிள்ளைகள் திருப்பி திருப்பி சொல்கிறோமா, அது கொஞ்சம் இதாக இருக்குது. இதெல்லாம் வந்து வரைஞ்சி போட்டு அப்படி காட்டணும். வரைஞ்சி போட்டு காட்டுற அளவுக்கு இது மீராஸ் பாடமும் அல்ல. தகவலை என்ன செஞ்சிடணும், பதிய வச்சிடணும்ன்றதான் இதனுடைய நோக்கம். இதில் நீங்கள் சுருக்கம் திருப்பி ஒரு அளவுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதாக இருந்தால் மௌத்தாகினவர் என்று எப்பயும் பேசணும். மௌத்தாகினவருடைய சகோதர சகோதரர்களை பற்றி இது பேசலை. மௌத்தாகினவருடைய தந்தை தாய் வழி சகோதர சகோதரர்களை பற்றி தான் இது என்ன செய்யுது, பேசுது. நாங்கள் இங்கே பேசுறது அதல்ல. ச தந்தை வழி தாய் வழி சகோதர சகோதர பிள்ளைகளை பற்றி என்ன செய்கிறோம், நாங்கள் இங்கே பேசுகிறோம். இது ரெண்டு வகையாக பிரிச்சுக்கொள்ளணும். இவங்களுக்கு எப்போ சொத்து கிடைக்குமெண்டா, யாருமே இல்லாத கட்டத்துக்கு தான் இவங்களுக்கு சொத்தே என்ன செய்யும் வரும். இவங்களுக்கு சொத்துக்கு வாரத்தில் இந்த ரெண்டு பேர்லையும் கூட அந்த தந்தை வழியான அந்த மௌத்தாயினருடைய சகோதரருடைய பிள்ளையோ மௌத்தாயினவருடைய சகோதரரோ இல்லாட்டி தான் இந்த பக்கத்துக்கு வரும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இவர் வந்துட்டாருன்னா, மௌத்தாயினவருடைய சகோதரருடைய பிள்ளை வந்துட்டாருண்டா, சகோதரர் வந்துட்டாருண்டா, மற்ற அவங்களோட சகோதரிக்கும் கிடைக்காது, மற்றவங்களுக்கு என்ன செய்யாது கிடைக்காது, அவங்களோட பிள்ளைகளுக்கு என்ன செய்யாது கிடைக்காதுன்றதை நம்ம என்ன செய்ய புரிஞ்சுக்கணும். சகோதரருக்கு மட்டும் தான் என்ன செய்யும் இது கிடைக்கும் இடத்தை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். சகோதரிகளுக்கு அங்கே என்ன செய்யலை சொல்லப்படலை. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் தவுல் அர்ஹாம், அவங்க அர்ஹாம் என்ற பகுதிக்குள்ள வரும். சகோதரர் ரெண்டு பேர் இருந்தாருன்னா அவங்களுக்கு என்ன செஞ்சிடும், அது சமமாக பிரிச்சிடும். சகோதரம் சகோதரின்னு வந்தால் சகோதரி இந்த லிஸ்ட்டுக்குள்ளே என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. அதுக்கு காரணம் எல்லாம் நம்ம என்ன செஞ்சிட்டோம் சொல்லிட்டோம். இவங்களோட ஆண் பிள்ளை அவங்களோட பிள்ளைகளுக்கு என்ன செய்யும், சகோதரர் இல்லாட்டி சகோதர பிள்ளைகளுக்கு என்ன செய்யும் கிடைக்கும் என்ற பகுதியை நம்ம என்ன செஞ்சிட்டோம் சொல்லி விட்டோம். ஆண் பிள்ளையாக இருந்தாலும் கிடைக்கும், பெண் பிள்ளையாக இருந்தாலும் கிடைக்கும். யாருடைய மௌத்தாயினவருடைய சகோதரருடைய மௌத்தாருடைய தந்தையுடைய சகோதரருடைய பிள்ளைகளாக இருந்தால் சகோதரியுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யாது கிடைக்காது. இவங்களெல்லாம் இல்லாட்டி தாய் வழி சப்ஜெக்ட்டுக்கு என்ன செஞ்சிடும் வந்துவிடும். சில அறிஞர்கள் தாய் வழி அந்த சகோதர சகோதரி சொத்தே வராதுன்னு என்ன செஞ்சுக்கிறாங்க சொல்லிக்கிறாங்க. காரணம் குர்ஆன் ஹதீஸில் எதுவுமே என்ன இல்லைன்னு சொல்லி. ஆனால் அதுக்கு ஆதாரமாக வந்து இந்த ஹதீஸை சொல்லுவாங்க. இல்லை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்கு ஆதாரமாக இந்த ஹதீஸை சொல்லுவாங்க. அதான் சரியானது. என்ன ஹதீஸ் அப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல் ஹக்குல் ஃபராஇத பி அஹ்லிஹா, அல்லாஹு தாலா யார் யாருக்கு என்னென்ன கணக்கை சொல்லியிருக்கிறானோ அவர்களுக்கு அதை என்ன செய்து விடுங்கள், கொடுத்து விடுங்கள். ஃபமா பக்கிய, எது எஞ்சுகிறதோ, ஃபஹுவலி அவுலா ரஜுலின் தக்கர், அது தகுதியா அடுத்து தகுதியாக இருக்கக்கூடிய ஆணுக்கு கொடுத்து விடுங்கள்.
அடுத்த தகுதியாக இருக்கக்கூடிய ஆணுக்கு என்ன செய்யுங்க, கொடுத்து விடுங்கள். அதனால தான் அந்த தந்தை ஒரு ஒருவர் மரணித்தால் அவருடைய தந்தை என்ன இல்லை, ம மரணித்தவுடைய தந்தையும் இல்லைண்டா அவருடைய சகோதரருக்கு கொடுங்கன்னு சொல்கிறது. அதனால தான் அவருடைய சகோதரருக்கு கொடுங்க. ஏன் ஜக்கர்ன்றாங்க சொல்ல ஆணுன்னு சொல்கிறாங்க. அவருடைய சகோதரருக்கு கொடுங்க, அவருடைய சகோதரருடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யுங்க கொடுங்க. சகோதரிக்கு என்ன செய்யாது, போகாது. சகோதரி வந்து ரவில் அர்ஹாம், இரத்த உறவுகள் என்ற வட்டத்துக்குள்ளே தான் வரும். அவங்க எப்போ எடுப்பாங்கன்னா இவரும் இல்லை, இந்த இரத்த உறவுகள் வட்டம் மட்டும் வருமே அந்த டைமில் அவங்களுக்கு போகும். இரத்த உறவுகள் மட்டும் வட்டம் மட்டும் வருமே அந்த டைமில் இவங்களுக்கும் பங்கு போகும், அவங்களுக்கும் பங்கு போகும். அவங்களுக்கு என்ன பங்கு போகும்? உதாரணமாக இப்போ மரணிச்சிட்டாரு, ஒருவர் மரணிச்சிட்டார், அவரோட தந்தை இல்லை, அவரோட சகோதரி இருக்கிறார். தந்தையுடைய சகோதரி என்ன செய்கிறா இருக்கிறார். இப்போ அவங்களுக்கு என்ன செய்யும், பங்கு போகும். ஏன் சகோதரன் இல்லையே, சகோதர பிள்ளையும் இல்லையே, அப்போ சகோதரி மட்டும் தான் இருக்கிறார். மௌத்தாகினவருடைய தந்தையுடைய சகோதரி மட்டும் தான் இருக்கிறார். அப்போ போகும். அப்போ அவருக்கு என்ன போகணும் சொல்லுங்க பாப்போம். அவருக்கு மேலுள்ளவருடைய சட்டம், அவருக்கு மேலூருடைய சட்டம் என்ன அப்படின்னு சொன்னால் இதை தந்தையுடைய சட்டம். ஏன்னா தந்தையுடைய சகோதரி தானே அவ, தந்தையுடைய சகோதரி. தந்தைக்கு என்ன போகும், அத்தனை போகும். தந்தைக்கு வந்து ஆறில் ஒன்று போகும். புள்ளை இருந்தா, புள்ளை இருந்தா தந்தைக்கு, மௌத்தாயினோட தந்தைக்கு ஆறில் ஒன்று போகும். அப்போது அந்த மாதிரி கட்டமாக இருந்தால் ஒரு பெண் பிள்ளையாக மட்டும்தான் இருக்கிறான்னு வைங்களேன், அவங்களுக்கு அப்போ ஆறில் ஒன்று போகணுமென்ற ஒரு சட்டம் என்ன செய்யும் அந்த இடத்துல வரும். அது அப்படி இல்லாமல் வந்து என்னது, அதாவது மூணில் ரெண்டு போகிற கட்டமாக இருந்தேன்னு வைங்களேன், மூணில் ரெண்டு போகிற கட்டம்னா அது அவங்க, அதாவது மூணில் ரெண்டு அவங்களுக்கு என்ன செய்ய வேண்டி வரும், போக வேண்டி வரும் அந்த கட்டமாக இருந்தால். ஆனால் அந்த கட்டம் அவங்களுக்கு வர சான்ஸ் இல்லை அதில், சரியா? அந்த இதில் வர சான்ஸ் இல்லை. ஸோ இதுதான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான, ஏன்னா பிள்ளை இருந்தாலே அவங்களுக்கு என்ன செஞ்சிடும், அங்கே நின்றும், சரியா? அதனால் அப்படி போகிறதுக்கான சான்ஸ் அவங்களுக்கு இல்லை. ஸோ அதனால் அவங்க சொல்லுவாங்க, இது வந்து நான் சொன்னது ஒரு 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 இஃப்திராதியன், அவங்களுக்கு வர சான்ஸ் ஏன்னாட்டா அது சான்ஸ் என்னது, அந்த மாதிரி வர சான்ஸ் இல்லை. இதுதான் அதாவது சகோதர சகோதரிகளுடைய சொத்து போகிறது என்ற பகுதியில் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அப்போ இரத்த உறவுகளுடைய இரத்த உறவுகளை நீங்கள் அடையாளம் காண்றதுக்குரிய சிம்பிளான தவுல் அர்ஹாம அடையாளம் காண்றதுக்குரிய சிம்பிளான ஒரு இது என்னன்னு சொன்னால், ஒரு பெண்ணின் காரணமாக அங்கே சொத்து என்ன செய்யும், பாஸ் பண்ணப்படும். அப்போ அவங்களுக்குரிய சட்டம்ன்றது இதுதான். இவர் த இவருக்குரிய சட்டம் அதல்ல. எது மௌத்தாயினுடைய தந்தையுடைய சகோதரருடைய சட்டம், அவருடைய மகனுடைய சட்டம், மகனுடைய சட்டம் அதல்ல. ஆசிப், அவங்க ஆசிப்னா பேலன்ஸ் எடுத்துகிட்டு போகிற பாட்டி, சரியா? அந்த அப்போ பேலன்ஸ் எடுத்து போகிற பாட்டிக்கு ஒரு இடத்துல நல்ல சந்தர்ப்பம் வரும். என்னன்னா யாருமே எடுக்க இல்லைன்னா டோட்டல் அவங்களுக்கு என்ன அதில் போயிரும் என்ற சந்தர்ப்பம் என்ன செய்யும் வரும் என்றதை நாம் என்ன செய்யணும், புரிஞ்சுக்கொள்ளணும். இதுதான் இவங்களுடைய சொத்து சம்பந்தமான சட்டத்துடைய சுருக்கம். இன்ஷா அல்லாஹ் நாளை இவங்களுக்கு அடுத்தபடியாக மேலுக்குள்ள என்ன மௌத்தாகினவருடைய அதை சாரி அஃபோன் அதாவது நமது தந்தையுடைய சகோதர சகோதரிகள், தாயுடைய சகோதர சகோதரிகள் சம்பந்தமாக இஸ்லாம் என்று இது மிக முக்கியமான இடம். ஏன்னா இது வந்து நம்ம உற இரத்த உறவுன்ற வட்டத்துக்குள்ளே வராது.
அதில் யாரும் இரத்த உறவு வட்டத்தில் கருத்து முரண்பாடே படலை. இன்னும் சொல்லப்போனால் இரத்த உறவு முறிக்கின்ற பாவங்கள் எல்லாம் வரும். அவர்களோடு நம்ம எப்படி நடந்து கொள்ளணும், அவங்களுடைய கண்ணியம் எப்படி பேணப்படணும், அவங்களுடைய மரியாதை எப்படி பேணப்படணும், அதனுடைய சட்டங்கள் என்ன, இது போன்ற விஷயங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ்.